வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் Mr துரோகி எடப்பாடிக்கு உள்குத்து வெளிக்குத்து குமாங்குத்து அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். நேற்று எடப்பாடி மீட்டிங்கில் சென்னை மற்றும் புறநகர் பகுதி நிர்வாகிகளை அழைத்து, நீங்கள் எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, சரியாக வேலை பார்க்கல, கொடுத்த பணத்தை வந்து முறையாக பட்டுவாடா பண்ணலை, எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் வந்து விசுவாசமாக இருந்த மாதிரி என்கிட்ட விசுவாசமாக இருக்க மாட்டேறீங்க அப்படின்ற மாதிரி நிர்வாகிகள்கிட்ட குமுறி இருக்கிறார். இதை பற்றி பொதுமக்களோட கருத்து என்னென்னா, எடப்பாடிக்கு துரோகத்தை பற்றி பேசுகிறதுக்கு எந்த விதத்துலையாவது தகுதி இருக்கா, அருகதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே எடப்பாடி மேலே ஒரு அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு மதிப்பீடு என்ன அப்படின்னா, துரோகம் அப்படின்ற வார்த்தையே எடப்பாடி பயன்படுத்தக்கூடாது. ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, எம்ஜிஆருக்கே கூட துரோகம் பண்ணதா சொல்கிறாங்க. எம்ஜிஆருக்கே ஜெ எடப்பாடி வந்து துரோகம் பண்ணதாக தான் சொல்கிறாங்க. எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, டிடிவிக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. அதாவது சசிகலா டிடிவி அவங்க ரெண்டு பேரும் சரியானவங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்னை பொறுத்தவரை சசிகலா டிடிவி மேலே ஒரு சில குறைபாடுகள், ஒரு சில குறைபாடுகள் ஏகப்பட்ட குறைபாடுகளே இருக்கிறதாவே வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அவங்களுக்கே எடப்பாடி துரோகம் பண்ணியிருக்காருன்னா அப்போ எடப்பாடி எப்பேற்பட்ட துரோகி அப்படிங்கிறத தயவு செய்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்ன காரணத்தினால வர்ற தேர்தல் ரிசல்ட் வந்து படு கேவலமாக அமைய போகுது அப்படின்னா எடப்பாடிக்கு அது இன்னும் கண்டுபிடிக்க தெரியல. முக்கியமானது, எல்லா தொகுதியிலையும் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. சரி, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தர்றது தவறே கிடையாது. ஆனால் யார் யாரெல்லாம் கோடி கணக்கில் பணம் செலவு பண்ண தயாராக இருக்காங்களோ, எனக்கு சீட்டு மட்டும் கொடுங்க, நான் வந்து எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன், நான் எப்படியாவது வந்து ஜெயிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு மட்டும்தான் எடப்பாடி சீட்டு கொடுத்துருக்கிறார். அதுதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணி அப்படின்றத எடப்பாடி புரிஞ்சிக்கவே இல்லை. அதே போல் பாஜக விட்டு எடப்பாடி என்ன காரணத்தை சொல்லி வெளியில் வந்தார்? பாஜகவோட கூட்டணியில இருந்தால் எங்களுக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து எங்களுக்கு கிடைக்காது. சரி, ரைட்டு. அப்படி சொன்ன ஒரு அப்படி சொன்ன எடப்பாடியை பார்த்து என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ ராமநாதபுரத்தில் அன்வர் ராஜாவுக்கு சீட்டு கொடுத்துருக்கணுமா? இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அன்வர் ராஜாவுக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்கணுமா? அல்லது தொகுதிக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமே இல்லாத விருதுநகர் தொகுதியை சேர்ந்த, நல்லா கவனிக்கணும், அருப்பு அருப்புக்கோட்டை தான் வந்து ஜெயபெருமாளோட சொந்த ஊர் போல் இருக்கு, விருதுநகர் தொகுதியை சேர்ந்த ஜெயபெருமாளுக்கு சீட்டு கொடுக்கணுமா? என்ன காரணம்னா, யார்கிட்டெல்லாம் பணப்பசை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் எடப்பாடி சீட்டு கொடுத்துருக்கிறாரு.
அடுத்ததாக ஆற்றல் அசோக்குமார், அதாவது ஈரோடுல நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பாஜகலேருந்து வெளியில் வந்த ஆற்றல் அசோக்குமார், அவர்கிட்ட அறுநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் சொத்து இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஆற்றல் அசோக்குமாருக்கு சீட்டு கொடுத்துட்டார். அதற்கு பிறகு மதுரையில் டாக்டர் சரவணன், மதுரை டாக்டர் சரவணனும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீட்டு மட்டும் கொடுங்க நான் ஜெயிச்சு காட்டுறேன். மதுரை டாக்டர் சரவணனும் வந்து பண வசதியில் வந்து எந்த விதத்துலையும் குறை குறைச்சலானவர் கிடையாது. அவரும் வந்து நிறைய காசு வச்சிருக்கிற ஆள் தான். அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் யார் யார்கிட்டலாம் பணப்பசை இருக்குதோ அவங்களுக்கு கொடுக்கும்போது பழைய நிர்வாகிகள் எப்படி வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல முக்கியமான கேள்வி. சரி, இதெல்லாம் கூட விடுங்க. டாக்டர் சரவணன் மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னா சர்வ கட்சி சரவணன் அப்படின்ற மாதிரியும், செல்வி ஜெயலலிதாவே செல்வி ஜெயலலிதாவோட கைரேகை மேலேயே வந்து அவர் சந்தேகப்பட்டவர், இந்த மாதிரியான ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் இதையெல்லாம் கூட நான் பெருசாக எடுத்துக்கல. சொத்து வச்சிருக்கிறவங்களுக்கு இவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, அதாவது காசு பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு எடப்பாடி முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடியோட பையன் இருக்கார்ல மிதுன், அந்த மிதுன் தான் இந்த மாதிரியான வசதியான வேட்பாளர்களை வந்து தேர்ந்தெடுத்ததா ஒரு கருத்து வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு கருத்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, இருக்கலாம். ஏன்னா எடப்பாடி வந்து வாழ்க்கையில் என்ன சொல்கிறது, வெள்ளை மூட்டை எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை மூட்டை பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி சைக்கிளில் கஷ்டப்பட்டு ரெண்டு ரூபா கமிஷனுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தவர், அதை நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனால் மிதுனுக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் மிதுன் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட அப்பாவுக்கு வந்து தவறான ஒரு அறிவுரையை சொல்லியிருக்காரு, வசதியான கேண்டிடேட்லாம் நாம் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் நமக்கு இந்த தடவை இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் வந்து உழைச்சிருக்கோம், கட்சிக்கு விசுவாசமாக இருந்திருக்கிறோம், நமக்கு சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் அல்வா கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்போ அவங்க என்ன நினச்சாங்க, சரி நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சிக்கு விசுவாசமாக இருந்து நாம் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், நமக்கு வந்து எடப்பாடி அல்வா கொடுத்தார் இல்லையா, அப்போ இந்த எலெக்ஷனில் எடப்பாடிக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து அல்வா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் எல்லாருமா சேர்ந்து எடப்பாடிக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. அதே போல் இந்த ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு அந்த கோஷத்தை கூட சொன்னது மிதுன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்குன்னு உண்மைன்னு எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்டதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அடுத்ததாக திருச்சி தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த திருச்சி தொகுதியில் இருக்கு மற்றவங்களாம் விட்டுருங்க, டாக்டர் சரவணனை விட்டுருங்க, ஆற்றல் அசோக்குமார் விட்டுருங்க, ராமநாதபுரத்தில் ஜெயபெருமாள் இவங்களையெல்லாம் கூட விட்டுருங்க. திருச்சி தொகுதியில் ஒரு மணல் மாஃபியாவோட தம்பிக்கு எடப்பாடி சீட் கொடுத்துருக்கிறார். யார் அந்த மணல் மாஃபியா? கரிகாலன். கரிகாலனுடைய அண்ணன் தான் வந்து இப்போ கரிகாலனுடைய தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா.
இந்த கரிகாலன் முதல்ல போய் திமுகவில் போய் சீட்டு கேட்டிருக்காரு. திமுகலேருந்து ஓடிப்போ, உனக்கெல்லாம் சீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருக்காங்க. துரைமுருகன் மூலமாக தான் வந்து திமுகவை சேர்ந்து துரைமுருகன் மூலமாக தான் கரிகாலனுக்கு வந்து அந்த இது கிடச்சிருக்கு, அந்த கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு, மணல் கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிருக்குது. அதற்கு பிறகு இந்த கரிகாலன் என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, விஜயபாஸ்கரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காப்புல. விஜயபாஸ்கரை அப்ரோச் பண்ணி எனக்கு வந்து அதிமுகலேருந்து எப்படியா சீட்டு வாங்கி கொடுங்க, நான் எப்படியாவது என் தம்பியை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. உடனே புதுக்கோட்டையை சேர்ந்த சி விஜயபாஸ்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எடப்பாடி கிட்ட பேசி கரிகாலனுடைய, அதாவது மணல் மாஃபியா கரிகாலனோட தம்பியான கருப்பையாவுக்கு அதிமுகவில் சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், என்னடா இது திருச்சி சாரி புதுக்கோட்டை சி விஜயபாஸ்கர் இவர் வந்து இந்த கருப்பையாவுக்காக கேன்வாஸ் பண்ணுறாரு, இவர் தான் வந்து சீட்டு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இதன் பின்புலத்தில் வந்து மணல் மாஃபியா பின்புலத்தில் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் சந்தேகப்பட்ட மாதிரியே தான் நடந்திருக்குது. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, எவ்வளோ வேணாலும் நான் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீட்டு வாங்கின கருப்பையா கடைசி நேரத்தில் கரிகாலன் வந்து தன்னுடைய சகோதரனான கருப்பையாவுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அப்படி பிரச்சாரம் பண்ணுற விஷயம் வந்து துரைமுருகனோட காதுக்கு போயிருக்குது. உடனே துரைமுருகன் வந்து என்ன சொல்லிட்டாப்ல அப்படின்னா, நான் தான் உனக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தேன், மணல் கான்ட்ராக்டு நான் தான் உனக்கு கொடுத்தேன், அந்த கான்ட்ராக்டை எடுத்து பணம் சம்பாரித்து அந்த பணத்தை வச்சு நீ உன் தம்பிக்கு சீட்டு வாங்கி கொடுக்க கொடுத்துருக்குற, அந்த பணத்தை வந்து நீ அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்னா இனி வர்ற காலத்தில் உன்கிட்டேருந்து பிடுங்கிடுவோம், நீ தொழில் பண்ண முடியாது, உனக்கு உன்கிட்ட வந்து மணல் மாஃபியா மணல் கான்ட்ராக்டை வந்து உன்கிட்ட இருந்து பிடுங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுனால கருப்பையா பிரச்சாரம் பண்ணுறதே அப்படியே பாதியிலே நிறுத்திட்டாரு. எவ்வளோ வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரிகாலனும் கரிகாலனுடைய தம்பி கருப்பையாவும் சீட்டு வாங்கினாங்க இல்லையா அதிமுகவிலேருந்து, கடைசி நேரத்தில் கம்பி நீட்டிட்டாங்க. பொதுமக்களுக்கு வந்து பணப்பட்டுவாடா பண்ணவே இல்லை. விஜயபாஸ்கர் போயிட்டு எடப்பாடிகிட்ட போய் புலம்பியிருக்காரு, நான் வந்து நம்பி மோசம் போயிட்டேன், கரிகாலன் வந்து எவ்வளோ வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்த ஐநூறு ஆயிரம்லாம் பணம் தருவாங்களே அந்த நேரத்தில் வந்து மக்களுக்கு வந்து எதுவுமே காசு கொடுக்கல. அதே நேரத்தில் திமுக தரப்புலேருந்து கரிகாலனையும் கரிகாலனுடைய தம்பி கருப்பையாவும் வந்து மிரட்டி இருக்கிறாங்க. ஏன்னா மணல் கான்ட்ராக்ட் கொடுத்ததே நாங்கள் தான், எங்கள் மூலமாக பணம் சம்பாரிச்சிட்டு அந்த காசை நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி மிரட்டின உடனே அண்ணனும் தம்பியுமா கம்பி நீட்டிட்டாங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எடப்பாடி வந்து பணத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமாக தப்பு கணக்கு போட்டுட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லா தொகுதியிலையும் பணப்பசை இருக்கிற ஒரே ஒரு காரணத்தால் புதிய புதிய முகங்களுக்கு வந்து அவர் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறு அது போன்ற காலகட்டத்தில் அந்த ஐநூற்றி எழுபது கோடி அந்த கண்டெய்னர் மாட்டுச்சு இல்லையா, அந்த டைமில் வந்து ஜெயலலிதா என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த நால்வர் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமானவங்க, இந்த வைத்திலிங்கம், நத்தம் விஸ்வநாதன், இந்த மாதிரி நால்வர் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமானவங்களாம் ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, இவங்களையெல்லாம் களை அடி களை எடுக்கணும், இவங்களையெல்லாம் கட்சியை விட்டு துரத்தி விட்டுட்டு இவங்களுக்கு நான் இனிமேல் சீட்டு கொடுக்க போகிறதில்ல, நிற்கிறதுக்கு எம்எல்ஏ சீட்டு வந்து நான் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து கோபப்பட்டிருக்காங்க. அப்போ நட்ராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை நீ தப்பு பண்ணுற, இவங்களுக்கு சீட்டு கொடு, ஏன்னா இவங்கெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து அறிமுகமான முகம் இவங்க, ஆனால் அதுக்கு பதிலாக நீ வேற ஒன்று செய், என்னன்னா இவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு இவங்க தலையில் வந்து ஒட்டுமொத்த செலவையும், அதாவது கூடுதலாக ஒரு ரெண்டு வேட்பாளர்களோட செலவையும் சேர்த்து இவங்க தலையில் கட்டிட்டு அவங்களுக்கு சேர்த்து நீங்கள் செலவு பண்ணும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு உத்தரவு போட்டு இவங்களுக்கே சீட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதாட்ட வந்து நட்ராஜன் வந்து சிபாரிசு பண்ணியிருக்கிறார். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தில் கிடச்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து திருப்பி எம்எல்ஏவாக ஜெயிச்சு அதுக்கு பிறகு மினிஸ்டர் ஆனவர் தான் இந்த எடப்பாடி. அப்போ மட்டும் செல்வி ஜெயலலிதா எடப்பாடிக்கு வந்து சீட்டு கொடுக்காம துரத்தி விட்டுருந்தா இன்னைக்கு அவர் வந்து எக்ஸ் மினிஸ் எக்ஸ் சிஎம்மாக அவர் வந்திருக்கவே முடியாது. அது ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரொம்ப நாள் கழித்து எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதே போல் அதிமுக வர்த்தக அணியை சேர்ந்த சஜ்ஜீவன், அந்த சஜ்ஜீவன் பற்றி நான் ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கொடநாடு கொலை வழக்கில் வந்து சஜ்ஜீவனுக்கு வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா வனவிலங்கு வேட்டையாடுறதுல அதிமுக வர்த்தக அணி தலைவரான சஜ்ஜீவன் வந்து எடப்பாடி எடப்பாடியோட அண்ணனோட ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் அவர். வனவிலங்கு வேட்டையாடுற அந்த விஷயத்தில் வந்து அவர் மேலே வழக்கு பாஞ்சிருக்குது. அவர் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு கள்ள துப்பாக்கியை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எனக்கு இந்த இடத்துல என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, அந்த வனவிலங்கு வேட்டையை வந்து அசால்ட்டாக இது பண்ணிட்டு ரெண்டு கள்ள துப்பாக்கியை வச்சிருக்கக்கூடிய சஜ்ஜீவன் வந்து எடப்பாடிக்கும் எடப்பாடியோட அண்ணன் குடும்பத்துக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது ஏன் கொடநாடு கொலையிலும் வந்து எடப்பாடி வந்து குற்றம் செய்திருக்க மாட்டார் அப்படின்ற சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்கு. இவ்வளோ நாள் எடப்பாடிக்கு வந்து சரியான ஒரு எவிடன்ஸ் கிடைக்கல. ஆனால் இப்போ சஜ்ஜீவன் வந்து இந்த வனவிலங்கு வேட்டையில் இவர் வந்து சிக்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக சஜ்ஜீவனை அந்த காவல்துறை வந்து விசாரிக்கும் போது என்ன நடக்க போகுது அப்படின்னா, சில விஷயங்கள்லாம் அவர் வந்து கக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம், ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலாம். நீங்கள் அந்த சைனாவை பற்றி கேள்விப்படும்போது வாட்டர் மெலன் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாட்டர் மெலன் பாலிசினா என்னென்னா, சீனாவை வந்து ஆங்கிலேயர்கள் இன்னும் மற்ற நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தர்பூசணி பழத்தை அறுத்து பார்ட்டு பார்ட்டாக பிரித்து எடுக்கிற மாதிரி சீனாவை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பங்கு போட்டுப்பாங்க. அந்த மாதிரி எடப்பாடியோட தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அரசு, சாரி அதிமுக அரசு இல்லை, அதிமுக கட்சி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி வந்து அந்த வாட்டர் மெலன் பாலிசியில் அந்த தர்பூசணி பழத்தை வந்து ஆங்கிலேயர்களும் மற்ற நாட்டுக்காரங்களும் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாங்களோ, பீஸ் பீஸாக பிரித்து எடுத்துக்கிட்டாங்களோ, அந்த மாதிரி ஏற்கனவே அதிமுக டிடிவி தினகரன் குரூப் ஒரு பக்கம், சசிகலா குரூப் ஒரு பக்கம், ஓபிஎஸ் குரூப் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு மூணாக பிரிஞ்சிருக்குது. எடப்பாடியோடு சேர்ந்து நாலாக இருக்குது. இனி எடப்பாடியோட தலைமை இருக்க இருக்க என்ன ஆக போகுதுன்னா, ஒட்டு மொத்தமாக அந்த வாட்டர் மெலன் பாலிசி மேலே தான் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே நிர்வாகிகள்லாம் சுதாரித்து எடப்பாடியை மாற்றிட்டு வேற யாரையாவது வந்து கட்சி தலைவராக போட்டால் அதிமுக தப்பிச்சுது, அல்லது எடப்பாடி அதிமுகவை முற்றிலும் அழிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.